குற்றாலம் வந்தோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி வந்து சைக்கிள்லையும் பைக்லையும் வந்து இந்த மாதிரி வச்சு வித்துட்டு இருப்பாங்க. இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து பொருட்கள். இதுல எல்லாமே மருத்துவ குணம் இருக்குது. ஸோ அதை பத்தி வந்து அந்த வண்டியோட ஓனரே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த மருத்துவம்னா என்ன, அதுல என்னென்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு.
ஆ சரி, ரைட்.
கேட்டுக்கலாம். இதுல வந்து சர்க்கரைக்கு மருந்து இருக்குது, சர்க்கரை கொல்லி. அதனால அது என்னங்கிறத தேடி படிங்க. ஸோ இப்படி ஒரு மருந்து குற்றாலத்துல ஒரு சைக்கிள்ல கூட கிடைக்குது அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
இந்த இலையை வந்து நீங்கள் ஒரு இலை சாப்பிட்டுட்டு ஒரு கிலோ அல்வா தின்னாலும் சரி இனிப்பு இருக்காது. அந்த இலையோட தன்மை அது. சுகரை வந்து அப்படியே நார்மலாக்கி குறைச்சிடும்.
இதுக்கு பேர் வந்து சர்க்கரை கொல்லின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை கொல்லின்னு சொல்லுவாங்க.
சர்க்கரை கொல்லி,
தமிழ்ல வந்து சிறு குறிஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிறு குறிஞ்சால் சர்க்கரை கொல்லி,
இதை சாப்பிட்டுட்டு ஒரு சர்க்கரை சாப்பிட்டாலும் சரி, எந்த இனிப்பு சாப்பிட்டாலும் சரி,
இனிப்பு தன்மை இருக்காது.
அதே மாதிரி சர்க்கரை அதிகமா இருக்குன்னா இது தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோம் அப்படின்னம்னா ஹை சுகர் வந்து டவுன் ஆகும். அதை வந்து இங்கிலீஷ் மருந்தோட சேர்த்து சாப்பிட்டோம்னா லோ சுகர் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணணும். நல்ல மருந்து. அப்புறம் இதெல்லாம் என்னன்னு சொல்லுங்க.
மெடிசன் இதெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி வைப்பாங்கன்னா வேறு. இதில் வெட்டி வேருன்னு சொல்லுவாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா தலைக்கு ஹேருக்கு நல்லது. நல்லா குறிஞ்சி காய் இருக்குது. இது வந்து முகப்பருவுக்கு போடுவாங்க. முகத்தில் பருவு, தேமல், காலில் வெடிப்புக்கெல்லாம் போட்ட கொட்டை குறிஞ்சி காயின்னு பேர். அது பேர்.
இது எப்படிங்க அரைச்சி பூசணுங்களா?
உடைக்கணும், காயை உடைச்சி உள்ள பருப்பு இருக்கும் ஒயிட்டா.
ஆ,
தேங்காய் எண்ணெயில மிக்ஸ் பண்ணி போட்டால் ஆமாம் பேஸ்ட் மாதிரி வரும்.
நல்லா மாவு மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி இருக்கும் பருப்பு உள்ள.
ஆ,
இதில் பவுடராக்கி தேங்காய் எண்ணெயில கலந்து போடணும்.
மூஞ்சிக்கு க வெடிப்புக்கு.
ஆமாம், காலில் வெடிப்பு, பிம்பிள்ஸ் எல்லாமே போகும்.
ஓ.
இது வந்து கருந்துளசி தைலம், சளிக்கு, நெஞ்சு சளி, தலைவலிக்கு நல்ல பவர்.
வேற என்ன தைலம் இருக்குதுங்க?
வேற வந்து செம்பருத்தி எண்ணெய் இருக்கு, தலைக்கு தேய்க்கிறது.
சரிங்க.
ஒரு குற்றால மூலிகை தைலம் இருக்கு.
இது என்னென்ன போட்டு தயாரிக்கிறீங்க?
இதில் வந்து க இது கருந்துளசி மட்டும்.
ம்,
இதில் வந்து கருந்துளசி, கிராம்பு, இந்த மாதிரி எல்லா இதுவும் பவர் தைலம்.
பவர் தைலம். ஓகே
இது வந்து விண்டர் கிரீன் ஆயில். இது ஒன்லி பெயினுக்கு மட்டும் பூசுறது, பவர் ஜாஸ்தி.
ஓகே, சரி சரிங்க. அப்புறம் இது எத்தனை ரூபா இது?
அது குங்குமப்பூ, அது நூற்றி இருபது ரூபா டப்பி ஒரு கிராம்.
அங்கே வெளியெல்லாம் ஒரு கிராம் அறுநூத்தம்பது ரூபா சொன்னாங்க.
அது இங்கே உள்ளது, இது இங்கே உள்ளதுன்னா கம்மியாக உள்ள குவாலிட்டி.
இங்கே
அது கூடினதில் கிடையாது. இது சாதாரணமாகவே ஸ்வீட்டுக்கெலாம் போடக்கூடியது
சரி சரி
ஓ.
சரி,
அந்த மாதிரி. அப்புறம் ஜாதிக்காய் ஊறுகாய் இருக்குது. இந்த ஊறுகாய் அங்கே ரொம்ப ஃபேமஸ்.
நல்லா இருக்கும். ஏன்னா தூக்கம் வராதவங்க சாப்பிட்டாங்கன்னா நல்லா தூக்கம் வரும்.
ஆமாம், ஜாதிக்காய் ஊறுகாய் வாயு கேஸ்டபுக்கு நல்லது.
ஜாதிக்காய் வந்து அதுக்கு தான் ஃபேமஸ்.
எல்லாம் வாங்கிட்டு போங்க.
கடைசியில லேகியமுக்கு வந்துட்டியான்னு கேட்பாங்க. ஆனா என்னன்னா எனக்கு மெயின் கவர் வந்து இந்த சிறு குறிஞ்சான் தான்.
ஆமாம், சுகருக்கு.
ஆங்கில மருந்து சாப்பிட்டு கட்டுப்படலை, வேற எதுவும்னா இந்த மாதிரி இவங்க கிட்டே இருக்கு, வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த கொதிக்க வச்சு குடிச்சதாகும். நெட்ல வந்து சிறு குறிஞ்சான்னு அடிச்சிங்கன்னா டீட்டெயில் வரும். சித்த மருத்துவ நூலில் பதார்த்த குண சிந்தாமணியில சிறு குறிஞ்சான்னு அடிச்சிங்கனாலும் இந்த டீட்டெயில் வரும். மது மேக நோய், அப்புறம் ஆண்மை குறைவுலேருந்து எல்லாத்துக்குமே கேட்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இது இவங்க தான் நம்மளுடைய மண்ணோடைய பூர்வ மக்கள். இவங்க கையில தான் நம்மளோட மருத்துவம் இருக்குது. இவங்களை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்ம மேலும் மேலும் நோய்கள் வந்து அதிகரிக்கும். ஸோ இவங்க கிட்டயே இருக்குது. அப்போ இதை சாப்பிட்டா சர்க்கரையோட டேஸ்ட் தெரியலைங்கும் போதே நம்ம ஆதி தமிழர்கள் வந்து எவ்வளோ அறிவாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த தகவல் தெரியுது அப்படின்னா காலம் காலமாக ட்ரெடிஷ்னலாக, இன்னைக்கு இல்லை, நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பையனாக வர இருக்கும்போது இங்கே வரும்போது இது கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. நான் வந்து அது என்னமோ நினச்சிட்டேன். இன்னைக்கு அதை படித்து பார்க்கும்போது தான் தெரியுது நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, நமக்கு வந்து தகவல் தெரியாதனால சுத்தல் இருக்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் ராஜா இவங்களும் ராஜா. உலகத்தில் மிக சிறந்த தைலத்தில் வந்து சந்தனாதி தைலம் ஒன்று. கடவுளுக்கே வந்து தலைவலி இருக்கும்போது இந்த லிங்கத்து மேலே ஊற்றி அந்த எண்ணெயை வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியாது. பட் ஆனால் சந்தனாதி தைலம் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான ப்ராசஸ். அதை தயாரிக்கிறதுக்கு வந்து பல பேருடைய முயற்சி அந்த மாதிரி தேவை. அதை வந்து வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் ஒரு மருத்துவ வந்து புதைந்திருக்கிறது. ஸோ நம்ம கோயில்லையே எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. அதை பற்றி விசாரிங்க, தேடி படிங்க, முடிஞ்சால் வாங்கி உபயோகித்து பாருங்க. சந்தனாதி தைலம் குற்றாலத்தில் கிடைக்கும். குற்றால அருவியில சரி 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 இப்போ.
டேய், அதெல்லாம் வேண்டாம்.